உடலுக்கும் நம்மளுடைய உடலினுடைய ஒரு ஒரு உறுப்புகளையும் பாதுகாப்பாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதுக்கான கட்டாயம் என்னன்னா, இந்த உடல்ல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களும் பெரிய அளவுல உள்ளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து கொண்டிருக்கு. அப்போ ஒரு சில நாட்கள்ல டயபெட்டிக் depression அப்படின்னு ஒரு டிசீஸ் கூடியிருக்குது. எத்தனை பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. டயபெட்டிஸை வந்து நாங்கள் படித்து கொண்டிருக்கிற காலத்துல டயபெட்டிக்கு டிப்ரெஷனா அது எப்படிங்க வரும்? அது என்ன சர்க்கரை கூட போது கொஞ்சம் அவனை அதிகமாக உணவு போவான், கொஞ்சம் தாகம் எடுக்கும், உடல் மெலியும், அவ்வளோதான் நினைச்சோம். ஆனால் பல அவர்கள் எழுதியதுக்கு அப்புறம் படிச்சு பார்த்தா பல நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சின்ன depression வருது. அவர்களுக்கு எப்படியான டிப்ரெஷன்லாம் வருதுன்னா ஒரு சின்ன உதாரணம். ஒரு நண்பர்கிட்ட தான் நான், அவருக்கு ஒரு 37 38 வயசு இருக்கும், ஒரு மென்பொறியாளர். மிகப்பெரிய அளவில் ஒரு இளம் வயதிலேயே சுயமாக ஒரு தொழிலை ஆரம்பித்து ஒரு 37 வயசுல நல்ல ஒரு சிறப்பான சென்னையில வந்து ஒரு நிறுவனம் நடத்தி ஒரு 150 பேர் வேலை பார்க்குறாங்க இப்பவுமே. அப்படியான ஒரு துறையில இருக்கார் அவரு. அவருக்கு ஒரு 3 ஆண்டுகளாக சர்க்கரை வியாதி, தீவிர சர்க்கரை வந்துச்சு. திடீர்னு பார்த்தா 450 பதறி அடிச்சு முதல்ல மருந்து எடுக்கிறாரு. அப்புறம் மருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போதே என்கிட்ட வராரு ஒரு நண்பர் சொல்லி, சார் இப்படி மருந்து எடுத்துகிட்டே இருக்கணுமா, இன்னும் எத்தனை வருஷம் இப்படி இருக்கிறது, அவன் அதை சாப்பிடாத இதை சாப்பிடாங்க, எனக்கு இருக்கிற வேலைக்கும் டென்ஷனுக்கும்ட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறார். பேச பேச அதுக்கப்புறம் கடந்து வந்து ஒரு 2-3 மாசங்கள்ல பார்த்தா அவர் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்குள்ள போறார். அவருடைய அறிவு மிகப்பெரிய அறிவு, ஒரு பெரிய நிர்வாகம் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஆனா கூடவே தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லை. அப்புறம் அவருக்கு இருக்கிற அந்த மன உளைச்சல்னால அவருக்கு அதிக சர்க்கரை மீதான காதல் கூடியிருக்கு. அந்த மன உளைச்சல் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு கிரேவிங் ஆஃப் சுகர் இருக்கும். அந்த கிரேவிங் எப்படி இருக்கும்னா, எதையாவது சாப்பிட்டா ஒரு மனம் ஆற்றுப்படணும் போது அந்த சர்க்கரையை எடுத்து சாப்பிட்ட உடனே அதுல என்டார்பின்ஸ் ரிலீஸ் ஆகும், அதுல ஒரு ஸ்ட்ரெஸ் குறையும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் சாப்பிட்ற இனிப்பு மீண்டும் சர்க்கரையை உயர்த்தும். இப்படி ஒரு காம்ப்ளெக்சிட்டிக்குள்ள அந்த ஒரு சர்க்கரை நோயாளி 37 வயது சர்க்கரை நோயாளி உள்ள போய் நிற்கிறாங்க. இதை தாண்டி மற்ற அத்தனை நோய்களையும் குழந்தை பருவத்திலிருந்தே, இந்த காலையில் கூட ஒரு உதாரணத்தை ஒரு பள்ளியில சொல்லிட்டு இருந்தேன். அதாவது ஒரு குழந்தைக்கு வரக்கூடிய ஒரு குழந்தையை கூட்டிட்டு வராங்க. ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு, நேற்று காலையில் நடந்த சம்பவம், ஒரு பொண்ணை கூட்டிட்டு வராங்க. அந்த பொண்ணு வந்து உட்கார்ந்துருக்கும் போது அவங்க அப்பா முதல்ல அவருடைய பிபி பார்த்துக்கிறாரு, அவருக்கு சுகர் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு மட்டும்தான் அவர் வந்து முன்னனுமதி வாங்கியிருக்காரு. அந்த இடத்துல வந்து அவர் அந்த பொண்ணுக்கும் வந்து பார்க்கணும், சார் பொண்ணுக்கு கொஞ்சம் வயிற்று வலி இருக்கு, கொஞ்சம் அவளையும் பார்த்துட்டீங்கன்னா பரவாயில்லையேன்னு. நான் வேறு அவசரத்தில் இருந்தேன். சரி பரவாயில்ல வாங்க உட்கார சொல்லுங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட கேட்டால், அந்த பொண்ணுகிட்ட என்னமா செய்யுது அப்படின்னா, அந்த பொண்ணு அப்படி அவங்க அப்பா அப்படி பார்க்குது.
நான் ஒன்றரை கேட்டேன், நீ பதில் சொல்லுன்னா இப்போ பல பிள்ளைங்க அப்படித்தான், நீ தானே உட்கார வச்ச நீ சொல்லு அப்படின்னு அவங்க அப்பா பார்க்குது. அவங்க அப்பா உடனே அவர் வந்து வயிற்று வலிக்குங்க, அடிக்கடி வயிற்று வலின்னு சொல்கிறா அப்படின்னு உடனே நான் அந்த பிள்ளை 9ஆம் கிளாஸோ 8ஆம் 10ஆம் கிளாஸோ படிக்கிற பிள்ளை, நான் என்னம்மா வயிற்று வலி எப்போ வருதுன்னா அது அப்பப்போ வருது. அது ஒரு விட்டேத்தியான ஒரு பதில். அதுக்கப்புறம் நான் மாதவிடாய் சமயத்தில் வலி வருது, ஆமாம்மா அந்த டைமில் கண்டிப்பாக வருது, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பதில் சொல்லவே விருப்பம் இல்லாத ஒரு பேச்சாக இருந்துச்சு. கண் பார்த்து சொல்ல மாட்டேன், கையில் அப்படியே அந்த வெத்தலையில் சுண்ணாம்பு தடவிட்டு இருந்துச்சு, செல்ஃபோனை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருந்தது. அந்த ஃபோனை தூக்கி அங்கே வை அப்படின்னு சொல்லிட்டு நான் கடிந்து கொண்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் திரும்ப பேசுகிறேன். பேசும்போது அம்மா ஒரு 10 நிமிஷம் நீ நான் சொல்கிறத பேசுகிறத நம்மெல்லாம் கேட்கலாம், நீ வந்து ஒரு உரையாடுவதற்கு தயார்னா நம்ம பேசுவோம், இல்லைன்னா நீ கிளம்பி போ அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லுங்கள் அங்கிள் அப்படின்னு. நான் வந்து இந்த வயிற்று வலின்னா ஒரு சாதாரண விஷயம், அதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு நல்ல வாழைப்பழம் சாப்பிடு, காரம் சாப்பிடாத, நேரத்துக்கு சாப்பிடுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அதுக்கு தலையெல்லாம் அப்படி திருப்ப ஆரம்பிச்சது, முகத்தை பார்க்கல, அதற்கு பேச்சு பிடிக்கவில்லை. எதான் எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருக்கா, எதான் எங்கள் அப்பா சொல்லிட்டு இருக்கா, நீ வேற சொல்றியா அப்படின்னு ஒரு அலட்சிய ஒரு பார்வையோடு பேசுறது அந்த கண்களின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அப்புறம் திரும்ப அதை சொன்னேன், அம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லை உலகம், இன்னைக்கு 9ஆம் கிளாஸ்ல இருக்க, இன்னொரு 3 வருடத்துல நீ ஒரு +2 முடிப்ப, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொறியாளராகவோ கணக்கராகவோ இல்லை மருத்துவராகவோ நீ வந்துட்டு அடுத்த 5 வருஷம் கழிச்சு உன் வாழ்க்கையை நீ நடத்தி கொண்டிருக்கிற காலத்துல ஒரு நல்ல ஒரு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கலாம். அப்பவும் உனக்கு இந்த வயிற்று வலி வந்துச்சுன்னா இப்படி கூட்டு வர்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. உங்க அப்பா உன்னை கூட்டு வருவாருன்னா இருக்க மாட்டார். உன் கணவர் உன்னை கூட்டு வருவதற்கான வாய்ப்பு எவ்வளவுன்னா ரொம்ப குறைவு. இன்னைக்கு அவருக்கு பெர்மிஷன் கிடைக்குமா, வர முடியுமா, அதெல்லாம் தெரியாது. அப்ப என்ன ஆகும்னா இப்ப இருக்கிற இந்த வயிற்று வலி உன்னுடைய உளவியல் வலியாக மாறிடும். நான் என்ன பாடுபடுறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனா எனக்கு என்னுடைய வலிக்கு கேட்கறதுக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட இங்க யாரும் ஆள் இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு உள்ள பிறழ்வை உண்டாக்கும், அழுத்தத்தை உண்டாக்கும். அது உங்கள் உறவுகளுக்குள் உங்களோட இன்டர்பர்சனல் ரிலேஷன்ல வெளிப்பட ஆரம்பிக்கும். உன்னுடைய பேச்சு மாறும், சண்டைகள் வரும், ஒட்டுமொத்தமா வேற வேற சிக்கல்ல கொண்டு வந்து விடும். இன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு நோய்களை நாம் வந்து தவிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதற்கு முதல் காரணம் உடல் சார்ந்த வலியை விட உள்ளம் சார்ந்த வலி மிகப்பெரிய அளவுல நம்ம ஊர்ல கூடிக்கொண்டே இருக்கும். 30%க்கு மேல இன்னைக்கே உளவியல் பிரச்சனைகள் இருப்பதாக வந்து அறிக்கைகள் சொல்றாங்க. அப்போ இந்த இன்னும் கூட வரக்கூடிய காலங்கள்ல இந்த உள்ளம் சார்ந்த நோய்கள் கூடிக்கொண்டே போகும். அதற்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கும். டயபெட்டிக் depression, கார்டியாக் பேஷண்ட்ல வர depression, இரத்த கொதிப்புல வரக்கூடிய உளவியல் நோய், இதெல்லாம் கூடி உளவியலாக வரக்கூடிய நோய்களும் கூடுது. இப்படியான சூழல்ல தான் இன்னைக்கு மொத்த இந்தியாவும் போய் கொண்டிருக்கு. ஏன்னா ஒரு இலகுவாக்குவதற்கு, மனதை இலகுவா கொண்டு போறதுக்கு, உரையாடல்ல ஒரு கனிவு இருப்பதற்கு, காத்திருந்து ஒரு விஷயங்களை சாதிப்பதற்கு அத்தனைக்கும் இன்னைக்கு நம்ம சமூகம் இடம் கொடுக்குறோம்.
எல்லாத்துலேயும் ஒரு பரபரப்பு, எல்லாத்துலேயும் ஒரு அஜிடேட்டட் மைண்ட், எல்லாத்துலேயும் ஒரு மன அக மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலையில தான் நம் சமூகம் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல நம் உடலை சரியாக பேணாமல் போனோம்னா அது வந்து ஒரு உளவியல் கூறுகளுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். சரி, எப்படி இதெல்லாம் புரியுது சார், நீங்க சொல்ற விஷயம் எல்லாம் புரியுது, எங்கள்ட்ட எல்லாத்தையுமே சர்க்கரை வியாதி இருக்கு, எங்களுக்கு குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, என்ன செய்யலாம், எப்படி இதை அணுகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் உடல் சார்ந்த பயிற்சியிலிருந்து நம்ம போகலாம். ஏன்னா நம்ம நிறைய புறக்கணிக்கிற விஷயம், உணவை கடைசியா வச்சுப்போம். முதல் விஷயம் வந்து உடல் சார்ந்த பயிற்சி. அதுல ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, வாழ்வியலோடு நம் உடல் பயிற்சி நிறைய இருந்துச்சு. நம்ம வாழ்க்கை முறையோட எங்க அப்பா வந்து அவருடைய ஆபீஸுக்கு ஒரு நாளைக்கு 7 கிலோமீட்டர் சைக்கிளில் ஓட்டினார். அவருடைய கடைசி அந்த ஓய்வு பெறுவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவருக்கு வந்து வாகனம் கொடுத்தாங்க. அது வரைக்கும் 55 வயசு வரைக்கும் எனக்கு வந்து அவர் சைக்கிள் ஓட்டினார். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அந்த சைக்கிள் எடுத்து சுத்த ஆரம்பிச்சார். அப்படியான ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் சைக்கிளில் நம்மளுடைய அலுவலகத்துக்கு போறோம்? இல்லை. குறைந்தபட்சம் ஒரு இருசக்கர வாகனத்தையாவது நம்ம வச்சுதான் ஆபீஸ்க்கு போக வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். பெருவாரியான மக்கள் வந்து குளிர் வசதி பெற்ற ஒரு ஆபீஸோ வீடோ, அதுக்கப்புறம் இரவு படுக்கையோ எல்லா நேரமும் வந்து ஒரு ஏசிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். இந்த சூழல்ல நம்முடைய உடல் பயிற்சி மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. அதுல வந்து அங்கதான் முதல் கவனம் இன்னைக்கு தேவைப்படுது. இன்னைக்கு வந்து முதல் கவனம் அந்த புள்ளியை சரியா வைக்காம நீ என்ன உணவு எடுத்தாலும் எந்த உணவை தவிர்த்தாலும் உடல் நலம் பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்றோம்.